வணக்கம் மக்களே. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள இந்த சக்காலத்தி சண்டை ஓயாது போலயே. உன்னா இந்த ரெண்டு பேரும் சண்டையை போட்டுட்டே இருக்காங்களே, எதுக்கு ப்ரோ? இதுல Aurora கூட பெருசா சண்டை போட மாட்டேங்காங்க. Aurora கூட அவ பாட்டு ஜாலியா தான் சுத்திட்டு இருக்காங்க. பார்வை பொறுத்தவரைக்கு கேப் கிடைக்கிற இடத்துலலாம் Aurora தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. சின்னதா ஒரு ஆக்டிவிட்டி இல்ல ஒரு டாஸ்க் என்ன கொடுத்தாலும் அந்த இதுல ஏதாவது ஒரு கேப் கிடைச்சிச்சுன்னா அதுல Aurora தூக்கி போட்டு மீச்சிடுறாங்க. ஏன்னா Aurora வந்து இப்ப காமு கூட இருக்குது நம்ம அக்காவுக்கு பிடிக்கல. அது இப்படி கூட சொல்லலாம், காமு வந்து Aurora கூட இருக்கிறது இப்ப அக்காவுக்கு பிடிக்கல. அதனால என்ன கேப் கிடைச்சாலும் அந்த கேப்ல Aurora தூக்கி போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமா பொதுவா ஒரு கேப் கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு ஓப்பன் கிரவுண்ட் கிடைச்சிட்டு இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொன்னா இந்த விஷயம் எல்லாருக்கும் போய் சேரும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிட்டுனா அந்த இடத்துல Aurora தூக்கி போட்டு அக்கா மிதி மீன் மீச்சிடுறாங்க. அந்த வகையில நானும் ஒரு 2-3 நாளா கவனிச்சுட்டு தான் இருக்கேன். எல்லா விஷயத்திலும் அக்கா வந்து நோண்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் காலைல வீட்டுக்கு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த ஆக்டிவிட்டியில காரணமே இல்லாம அக்கா வந்து Aurora பேரை சொல்லி ஒரு 5 நிமிஷமா இழுத்து பேசிட்டு இருக்காங்க. அதை பார்க்காம எனக்கு கொஞ்சம் சிரிப்பா தான் இருந்துச்சு. இந்த ஆக்டிவிட்டி என்ன ஆக்டிவிட்டினா, இந்த வீடு வந்து ஒரு ஹாஸ்டலா இருந்துச்சுன்னா இந்த ஹாஸ்டலோட வார்டன் யாரு, இந்த ஹாஸ்டலோட ஹீரோ யாரு, இந்த ஹாஸ்டல்ல யார் வந்து அதிகமா ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவா, ஸோ ப்ராப்ளம் கிரியேட் பண்ற ஆள் யாருன்னு சொல்லிட்டு 3 பேரை சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்னு வார்டன், இன்னொன்னு ஹீரோ, இன்னொன்னு ப்ராப்ளம் கிரியேட் பண்றது. ஓகேவா? ஸோ இந்த 3 பேரை சூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுல நிறைய பேர் பிரச்சனை ஹீரோவா சூஸ் பண்றாங்க ப்ரோ. இல்ல எனக்கு புரியல, நீங்க எல்லாம் வந்து இப்ப என்ன அடிப்படையில் இப்போ சூஸ் பண்ணீங்க? ஓகே, லுக் வைஸ் வந்து பயங்கரமா இருக்காரு, நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது, பயங்கரமா இருக்காப்ல, அதனால ஹீரோன்னு சூஸ் பண்ணலாம். பட் வீட்டுக்குள்ள என்ன பண்ணாரு? இதை வீட்டை வந்து ஒரு இதாக தானே பாக்குறீங்க, வீட்டை வந்து ஒரு ஹாஸ்டலா பார்த்து நீங்க பேசணும். வீட்டுக்குள்ள ஒரு ஹீரோயிஸ் என்ன பண்ணாரு? எதுவுமே பண்ணலையா கேப். அவர் எப்படிங்க நீங்க ஹீரோவா சூஸ் பண்ணீங்க? ஒண்ணு வேலைகளை போங்க. இதுல பல பேர் வந்து வன்மத்தை கேட்கனாங்க, ஒரு சில பேர் வந்து ஓகேவா பேசிட்டு போனாங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்தரலாம். முக்கியமா நம்ம பாரு மேட்டரை பத்தி தான் பேச போறேன். ஏன்னா அது கொஞ்சம் எல்லையை கடந்து போயிட்டு இருக்கு. காமு மாமாவும் கொஞ்சம் தேவையில்லாத வேலையை பார்த்துட்டு இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோன்னு ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாரு அவர்கள் வந்து வீட்டுக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் பண்றதை வந்து Aurora சொல்றாங்க. என்ன ப்ராப்ளம் கிரியேட் பண்றாங்கன்னா, அக்கா சும்மா இருந்தாலும் Aurora வந்து வாண்டடா காமோ கூட்டு வந்து ஒரு மாதிரி வெறுப்பேத்துறாங்களாம், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆப்போசிட்ல இருக்காலும் ஹர்ட் ஆவாங்கன்னு தெரிஞ்சும் அந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. இது ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நான் ஹர்ட் ஆகுறேன்னு சொல்லி தெரிஞ்சும் வாண்டடா அப்படி கூட்டு சுத்துறது, வாண்டடா தான் பேசுறது, வாண்டடா அவனை பிடிச்சி நோன்றது, அதாவது சொல்லாம சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்களை Aurora பண்ணிட்டே இருக்காங்க. இது ரொம்ப தப்பு. வேணும்னு சொல்லி ப்ராப்ளம் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. நான் வேண்டான்னு சொல்லி தள்ளி தள்ளி போனாலும் அவங்க வந்து வாண்டடா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து நான் Aurora சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையா பொய்யான்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரைக்கும் உண்மையே கிடையாது ப்ரோ. வேணா ஒரு 20% உண்மை வச்சுக்கலாம். 20% அக்கா பண்ற விஷயங்கள்னால தான் ரிஃப்ளெக்ஸ் ஆகுது. மற்றபடி 80% உண்மை கிடையாது. ஏன்னா நான் கவனிச்ச வரைக்கும் அந்த ரெண்டு பேரும் ஜாலியா பேசிட்டு சுத்திட்டு இருக்காங்களே தவிர, வா பார்வை போய் வெறுப்பேத்தலாம், வா பார்வை போய் கிண்டல் பண்ணலாம், வா பார்வை போய் நல்லா போட்டு நோண்டிட்டு இருப்போம்னு சொல்லலாம் பண்ண மாட்டேங்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக உட்காந்து பேசுறாங்க, வீட்டுக்குள்ள உள்ள டாபிக்ஸ் எடுத்து பேசுறாங்க. இல்ல காமு ஏதாவது தப்பு பண்ணிட்டா அதுக்கு Aurora வந்து இப்படி பண்ணிருக்கணும், அப்படி பண்ணிருக்கணும், இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் போகுதே தவிர எனக்கு தெரிஞ்சு காமு மாமாவும் Aurora வும் பிளான் போட்டு விஜே பார்வ நோன்னது கிடையாது. நான் கவனிச்ச வரைக்கும் நோன்னது கிடையாது. பட் ஒரு 20% சொன்னல, ஒரு 20% நோன்றாங்கன்னு சொல்லிட்டு அது எதுக்குன்னா, அக்கா சும்மா இல்லாம அக்கா வந்து இந்த ரெண்டு பேரை பத்தி ஏதாவது கிண்டல் பண்ணுவாங்க. நல்லா கவனிச்சா உங்களுக்கே தெரியும், அப்பப்போ ஏதாவது Aurora வை சொல்றது இல்லைன்னா காமுவை சொல்றது, இந்த மாதிரி பண்றதுனால அவங்க ரெண்டு பேரும் டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்கன்னா, வா மச்சான் போலாம் மச்சான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கையை போட்டுட்டு வேணும்னு சொல்லிட்டு பாரு முன்னாடி நடந்து போயிடுறாங்க. அது அக்காவுக்கு வெறுப்பாகுது. பட் எனக்கு இங்க என்ன கொஸ்டின்னா, உண்மையாவே உங்களுக்கு காதல் தான் மலர்ந்துட்டா? ஏன்னா எனக்கு கேட்க தோணுது, உண்மையாவே இது உண்மையா ஃபீலிங்ஸ் வந்துட்டா, இல்ல அக்கா வந்து கண்டென்ட் பண்ண ஆள் இல்லாம காமோ தேடுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவங்க தான் பல இடங்கள்ல சகோதரான்னு சொல்லியிருக்காங்க. இவங்க தான் பல இடங்கள்ல அவனெல்லாம் நான் ஒரு லிமிட்ல தான் வச்சிருக்கேன், அவனெல்லாம் நான் இதுக்குள்ள எடுத்துட்டே வர மாட்டேன், நம்மெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல யாரையும் பக்கத்துல விட மாட்டோம், எனக்கான பவுண்டரிஸ் வந்து பெருசு, அதெல்லாம் ரொம்ப யோசிச்சு தான் பக்கத்துல விடுவோம், இவனெல்லாம் என் பக்கத்துல விடலன்னு சொல்லி அக்கா பல இடங்கள்ல ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ காமு மாமா பக்கத்துல இல்லைன்னு ஏன் காமு மாமா இவ்வளவு தேடுறாங்க? அதுதான் எனக்கு சுத்தமா புரியல. ஏன்னா அந்த தோசை மேட்ருக்கு அப்புறம் தான் காமு மாமா பேசாம போனார். இது Aurora ஒன்னும் பிரிச்சு கூட்டு போல, காமு மாமாவை தான் வேணான்னு சொல்லிட்டு கிளம்பி போனாப்ல. அந்த தோசை நெய் மேட்டுல நெய்க்கு நம்ம அக்கா ஓவரா பேசினதுல அண்ணன் ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிட்டாப்ல. அதுல இருந்தே காமு மாமா பெருசா கனெக்ட் ஆக மாட்டேங்காப்ல. ஆனா ஓப்பன் கிரவுண்ட்ல கனெக்ட் ஆக மாட்டேங்காப்ல. சின்னதா ஒரு க்ளோஸ் கிரவுண்ட் இருந்துச்சுன்னா அங்க போய் பாத்தீங்கன்னா காமு மாமா தேடி போறாரு ப்ரோ. அதனால கவனிக்க முடிஞ்சுச்சு, ஓகேவா? அது நேற்று ரெண்டு விஷயம் நடந்துச்சு, அது என்னன்னு சொல்றேன். அந்த வகையில அக்கா வாண்டடா தேடிக்கிட்டே இருக்காங்க, வாண்டடா தேடுறாங்க, வாண்டடா வந்து கிண்டி விடுறாங்க. அவங்களுக்கு எப்படியாச்சும் பிரிச்சிடணும். இப்ப இந்த டாஸ்க்ல கூட ஒரு இடத்துல கவனிச்சுன்னா Aurora பிடிச்சி வச்சு Aurora ஒரு மாதிரி மட்டம் தட்டி பேசியிருப்பாங்க. உனக்கு பல புருஷன் பல கல்யாணம் ஆகும், ஆல்ரெடி கல்யாணம் ஆன ஒரு குடும்பத்துல இருந்து புருஷனை கடத்திட்டு போயிட்டேன், இந்த மாதிரி வேனுக்குன்னே பேசியிருப்பாங்க. ஆனா அதே அக்காவுக்கு ரிட்டன் நடக்கும்போது அக்காவுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. அவங்க வந்து Aurora வை பார்த்து இத்தனை புருஷன் அத்தனை கல்யாணம்னு சொல்லும் போது அக்காவுக்கு சிரிப்பா இருந்துச்சு. ஆனா அதே காமுமா அக்காவை பார்த்து எஸ்கியூஸ்மே உங்களுக்கு எத்தனை புருஷன் சொல்லி கேட்கும் போது அக்காவுக்கு ஹர்ட் ஆயிடுச்சு. அப்ப அங்க ஒரு பொண்ணுக்கு ஆகுறது மட்டும் உங்களுக்கு ஜாலியா இருக்குன்னா உங்களுக்கு நடக்கும்போது மட்டும் ஏன் கஷ்டமா இருக்கு? பட் இதுல எனக்கு என்ன, நான் திரும்ப திரும்ப ஒரு கொஸ்டின் வருதுன்னா, ஏன் இப்போ அவனை தேடுறீங்க? உண்மையாவே உங்களுக்குள்ள காதல் வளர்ந்துட்டு, அதுதான் இப்போ எனக்கான கொஸ்டினா இருக்குது. பட் காமு மாமாவும் ஒரு சில விஷயங்கள் பண்றாரு ப்ரோ. இப்போ நேற்று பாரு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பூர்ணிமா வந்து எல்லோ யாருன்னு சொல்லி கேட்கும் போது பாரு வந்து டைரக்டா காமு மாமா தான் செலக்ட் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு கூட காலைல நடந்த அந்த ஆக்டிவிட்டியில ஹீரோ யார் அப்படிங்கும் போது காமு மாமாவையும் பிரஜனையும் தான் செலக்ட் பண்ணாங்க. பிரஜனை இப்ப அக்கா காக்கா பிடிச்சிட்டு இருக்காங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா பிரஜன் டீம் கூட இருக்கனால பிரஜனை காக்கா பிடிச்சிட்டு இருக்காங்க. பட் காமு மாமா ஹீரோன்னு சொல்லியிருக்காங்க. நேத்து அந்த எல்லோ யாருன்னு கேட்கும் போதும் காமு மாமாவை தான் நம்ம அக்கா சூஸ் பண்ணாங்க. பட் காமு மாமா என்ன பண்றாருன்னா, நேத்து எல்லோ மேட்டர்லையுமே காமு மாமா நம்ம பார்வை சூஸ் பண்ணிருப்பாரு. ஆனா ஓப்பன் கிரவுண்ட்ல வந்து பெருசா பேச மாட்டார். இப்ப பொதுவா போயிட்டு இருக்கும்போது எங்கேயா உட்காந்து பேசுவாருன்னு பாத்தீங்கன்னா இல்ல, பேச மாட்டார். ஆனா க்ளோஸ் கிரவுண்ட்ல பேசுவார். நேற்று நல்லா கவனிச்சுன்னா அந்த பீஸா வந்து இவங்களுக்கு வந்திருக்கும். இவங்க வந்து இந்த டாஸ்க் வின் பண்ணி பீஸா வின் பண்ணிருப்பாங்க. அப்ப அந்த பீஸாவில இருந்து ஒரு சின்ன துண்டு எடுத்து காமு மாமா துரத்திட்டே சுத்துவாப்ல, இந்த சாப்பிடு இந்த சாப்பிடு சாப்பிடு சொல்லிட்டு. இப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஒண்ணு உண்மையாவே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஓப்பனா பழகிடணும். உண்மையாவே பிடிச்சிருக்கு பாருக்கிட்ட நீங்க க்ளோஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னா க்ளோஸா பழகிட்டு போயிருங்க. இல்ல அவ பண்ண விஷயம் உங்களுக்கு உண்மையா ஹர்ட் ஆயிடுச்சு வேணான்னு சொல்லி முடிவு பண்ணீங்கன்னா தனியா தள்ளி வந்துடும். இங்க உண்மையாவே பாருக்கும் ஒரு சில விஷயம் நம்ம பேசதான் வேண்டியிருக்கு. அந்த வகையில காமு மாமா போகவும் செய்யறாரு, அட் அ டைம்ல போயிட்டு வந்து மொத்தமா கழட்டி விட்டுட்டு தனியாகவும் சுத்திடுறாரு. இப்போ பீஸா ஊட்டையும் போறாரு. பீஸா இப்போ வேணான்னு சொன்னாலும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி துரத்திக்கிட்டே இருக்காரு, ஓகேவா? பட் அவங்க சாப்பிடல. ஏன் சாப்பிடலங்கிறது எனக்கு தெரியல. மேபி அது நான்வெஜ்ஜா இருக்க போய் சாப்பிடாம விட்டாங்களா இல்லை என்ன கதைன்னு எனக்கு தெரியல. பட் சாப்பிடல, ஓகேவா? வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அடுத்த கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா காமு மாமா பெருசா பார்வை கண்டுக்க மாட்டாரு. பெருசா கண்டுக்கவே இல்லை. பாட்டுக்கு Aurora கூட ஜாலியாக சுத்திட்டு இருக்காரு. பட் இங்க Aurora நீங்க தப்பே சொல்லக்கூடாது. அந்த பொண்ணு எப்பவும் போலதான் சுத்திட்டு இருக்கு ஜாலியா. பட் காமு மாமா தான் இங்க ஒரு கேம் விளையாடுறாரு. காமு மாமா இங்க ஜாலியா சுத்துறாப்புல, பீஸா ஊட்ட போறாப்புல, பீஸா சாப்பிடல உடனே அப்படி கழட்டி விட்டுட்டு வந்தாச்சு, பெருசா கண்டுக்கல. அதுக்கப்புறம் லேட் நைட்ல திருப்பி பேசணும்னு போறாரு. இப்போ நேற்று நைட் ஒரு சம்பவம் நடந்துச்சு. லேட் நைட்ல திருப்பி பாருகிட்ட பேசணும்னு சொல்லி போறாரு. போகும்போது பாரு அந்த இடத்துல டப்புன்னு ஒன்று சொல்லிட்டாங்க, இப்ப பேசாத, உனக்கு பேசணும்னா எல்லாரும் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும்போது வந்து பேசு, என்ன இப்போ வந்து பேசுற, இப்போ பேச வேண்டிய அவசியம் இல்லை, கிளம்பு அப்படின்னு சொல்லி கழட்டி விட்டாங்க. ஸோ அந்த வகையில பாருக்கும் தெரிஞ்சு போச்சு இவன் வந்து ஒரு கேம் ஆடுறான்னு சொல்லிட்டு. ஆனால் பாரு டைரக்டா காமு அட்டாக் பண்ணாம Aurora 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 ன்னு சொல்லிட்டு Aurora போட்டு நோண்டிட்டு இருக்காங்க. பட் இப்போ அக்கா நினைக்கிறதுனா டைரக்டா காமு அட்டாக் பண்ணி காமு மொத்தமா கலந்துட்டு போயிட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால Aurora வை அடிச்சு Aurora எப்படியா கழட்டி விட்டுலான்னு சொல்லிட்டு Aurora வை போட்டு நோண்டுறாங்க. பட் Aurora வை பொறுத்தவரைக்கும் அதை பெருசா எடுத்துக்க மாட்டேங்காங்க. நீ என்னமோ பண்ணுமா, என்னமோ பேசுமா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் ஜாலியாக இருக்கேம்மா, நான் வந்து இப்போ வீட்டுக்குள்ள ஜாலியாக இருக்கிறது தான் வந்திருக்கேம்மான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஜாலியாக ஒரு மாதிரி சுற்றிட்டு இருக்குது. மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேருக்கான சண்டைங்கிறது ஓயாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரு மாதிரி கடந்து போய்கிட்டே இருக்குது. இதுக்கு காமு மாமா தான் ஒரு டாட் வைக்கணும். காமு மாமா டாட் வைக்கலன்னா இது எல்லையை கடந்து போயிட்டு இருக்கும். ஒரு நாள்ல ஒரு நாள் Aurora வும் பாருவும் ஒரு மாதிரி மாற்றி மாற்றி சண்டை போட்டுப்பாங்க. பட் அப்படி ஒரு சண்டை வந்தாலும் Aurora தான் வின் பண்ணுவாங்க, அது வேற எதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா Aurora பேச ஆரம்பிச்சா நம்ம அக்கா வந்து பாயிண்ட்ஸ் இல்லாமல் தவிச்சிருவாங்க. ஸோ மொத்தத்தில் காலங்காத்தில் இப்படி ஒரு பஞ்சாயத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள முக்கால்வாசி பேர் வந்து பிரச்சனை வந்து ஹீரோவை செலக்ட் பண்றாங்க, நிறைய பேர் வந்து திவ்யாவை வார்டனா செலக்ட் பண்றாங்க, நிறைய பேர் பாரு வந்து இப்போ ட்ரபிள் மேக்கரா செலக்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஒரு சில பேர் கொஞ்சம் வன்மத்தை கொட்டினாங்க, ஒரு சில பேர் ஓகேவா பேசிட்டு போயிட்டாங்க. பட் இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, அமித் அவர்கள் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா வீட்டுக்குள்ள யாருமே அமித்தை பத்தி எதுவுமே சொல்லலையாம். வீட்டுக்குள்ள இருக்க எல்லார பத்தி எல்லாருமே ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க, ஆனா அமித்தை பத்தி மட்டும் யாரும் எதுவுமே சொல்லலன்னு சொல்லிட்டு அமித் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நானும் இந்த வீட்டில் தானே இருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு நிறைய விஷயத்த பண்ணியிருக்கேனே, ஏன் என்னை பத்தி யாருமே எதுவும் பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நோ, ஃபீல் பண்ணாதனா, அப்படி இருக்கிறது நல்லதுண்ணா. ஒன்று நோண்ட ஆரம்பிச்சா அப்புறம் உட்காந்து நோண்டிட்டே இருப்பானோ. இப்போ ஒன்று நோண்டல அப்படிங்கிற இவன் ஜாலியாக விட்டுறணும். உங்களுக்கான கேமை போட்டு போங்க, நல்லா பாசிட்டிவா இருக்கீங்க வீட்டுக்குள்ள. அவன் நோண்டல இவன் நோண்டல என்னை பத்தி சொல்லுன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சு விடுவானு. அடிக்க ஆரம்பிச்சா அப்புறம் பஞ்சாயத்தா வரும். ஸோ அந்த வகையில அமித்தை யாருமே சொல்லல, அமித்தை யாருமே சொல்லலன்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காப்புல. அப்படி எனக்கு என்னன்னா இன்னொரு விஷயத்தை மட்டும் என்னால் ஏத்துக்கவே முடியல. எந்த இதுல இப்ப பிரஜன் வந்து ஹீரோன்னு செலக்ட் பண்ணாங்கன்னு எனக்கே தெரியல ப்ரோ. பிரஜன் ஹீரோன்னு சொல்றாங்களே எதுக்கு? இதுல பிரஜன் வேற டைலாக் வேற விடுறாரு.
எந்திரிச்சு போய் யாரைய பத்தி, விக்ரம பத்தி பேசினாருன்னு நினைக்கிறேன். ஆமா, விக்ரம பத்தி இந்த ட்ரிபிள் மேக்கருக்கு பேசிட்டு இருக்கும்போது அவர் ஒரு கதை சொல்றாரு. எனக்குள்ளே ஒருத்தன் இருக்கான், எனக்குள்ள ஒரு வில்லன் இருக்கான், அவன் தூங்கிட்டு இருக்கான், அவனை எழுப்ப மாட்டேன், அவனை எழுப்புனா வேற மாதிரி ஆயிரும், ஆனா தேவையான நேரத்துக்கு நான் எழுப்புவேன், அப்ப எல்லாரும் என்னோட இதை பார்ப்பீங்கன்னு. அவ்வளவு நாள் முதல்ல நீங்க வீட்டுல இருப்பீங்களான்னு பாருங்க ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு இது நாளைக்கோ நாளைக்கோ தூக்கி வெளியே போட்டுருவான்னு எனக்கு தோணுது. அதுல இவருக்குள்ள இருக்க அந்த பெரிய ரவுடி சத்தை வெளியே கொட்டாராம். நோ, நீனே ஒரு பேப்பர் ரவுடி, நான் சத்தம் கட்டாமே உட்கார்றேன் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ மொத்தத்துல வீட்டுக்குள்ள இன்னும் அக்கா Aurora கிட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. இதுக்கு ஒரு எண்டே இல்லைன்னா எனக்கு தோணுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.